வாங்க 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 வாம்மா, வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோ முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். மெதுவாக மெதுவாக மெதுவாக, உங்களுக்கு தான், மெதுவாக சாப்பிடுங்க. போதுமா? போதுமாம்மா, சாப்பிடுங்க. ஓமப்பொடி. வாங்க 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 வாங்கம்மா, கீழே வாங்க, கை வலிக்கிறது. கீழே வரீங்களா? வாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க. வாங்க வாங்கம்மா, வாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க. சாப்பிடு. ம் சாப்பிட்றீங்களா? சாப்பிடு. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.